தமிழ்நாட்டில் தர்மபுரி மாவட்டம் மிக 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 பின்தங்கியோர் மாவட்டம் இந்த மாவட்டத்தினுடைய மக்கள் நீண்ட கால கோரிக்கை காவிரியில் போகின்ற உபரி நீரை நீரேற்று மூலமாக கொண்டு வந்து மறுபடியும் அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் தமிழ்நாட்டில் மிக மிக பின்தங்கிய மாவட்டம் தர்மபுரி மாவட்டம் இந்த மாவட்டத்தில் உள்ள மிகப்பெரிய பிரச்சனை நீர் பிரச்சினை மக்களுடைய கோரிக்கை நீண்டகால கோரிக்கை காவிரியில் ஆண்டுதோறும் உபரி நீர் கடலில் கலக்கிறது அதில் இரண்டு டிஎம்சி நீரை நீரேற்று மூலமாக கொண்டு வந்து தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள ஏரி குளங்களில் சேர்க்க வேண்டும் அப்படி சேர்த்தால் நீர்நிலை உயரும் நிலத்தடி நீர்நிலை உயரும் வேலைகள் உருவாகும் விவசாயம் செழிக்கும் மூன்று லட்சம் பேர் வெளி மாநிலம் வெளி மாவட்டத்திற்கு வேலைக்கு சென்றார்கள் அவர்கள் எல்லாம் மீண்டும் வருவார்கள் பொருளாதாரம் பெருகும் இந்த மாவட்டம் வளர்ச்சி பெறும் இது சிம்பிள் ஃபார்முலா இதற்கு எத்தனையோ போராட்டங்கள் செய்து ஆர்ப்பாட்டங்கள் செய்து எத்தனையோ கோரிக்கைகள் வைத்து கடந்த ஆட்சியாளர்களிடம் பலமுறை சொல்லி வலியுறுத்தி அறிவிப்புகள் தான் வந்தது இப்போ இருக்கின்ற முதலமைச்சரிடம் பல முறை சொல்லியிருக்கின்றோம் அமைச்சரிடம் சொல்லியிருக்கின்றோம் ஆனாலும் யாரும் இந்த திட்டத்தை கொண்டு வர அவர்களுக்கு மனதில்லை தொடர்ந்து பல கட்ட போராட்டங்கள் நடத்தினோம் இப்போது அடுத்த கட்டத்திற்கு நாங்கள் செல்ல இருக்கின்றோம் இவ்வளவு காலமாக நாங்கள் கோரிக்கை வைத்தோம் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம் இப்போ வந்து அடுத்தது வருகின்ற அக்டோபர் நான்காம் தேதி வியாழக்கிழமை அன்று தருமபுரி மாவட்டத்தில் அரை நாள் அடையாள கடை அடைப்பு வெள்ளி வருகின்ற அக்டோபர் நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை தருமபுரி மாவட்டத்தில் முழுமையாக ஒரு அரை நாள் அடையாள கடையடைப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறும் இதற்கு அனைத்து வணிகர்கள் வியாபாரிகள் வணிகர் சங்கம் வியாபார சங்கம் பொதுமக்கள் அனைவரும் இதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் இது ஒரு அடையாள கடையடைப்பு ஆர்ப்பாட்டம் அப்பயாவது தர்மபுரி மாவட்ட மக்களுடைய உணர்வுகளை முதலமைச்சர் அவர்களும் தமிழக அரசும் புரிந்து கொள்ளும் என்று நான் நினைக்கின்றேன் ஏன்னா இது அடிப்படை பிரச்சனை சமீபத்துல காவிரியில தண்ணி கடலில் கலந்தது வெள்ளம் வந்தது அதுல ஒரு நாளைக்கு பதினேழு டி நீர் கடலில் கலந்தது ஒரு நாளைக்கு அதுல நாங்க கேட்கறது என்னன்னா ஒரு வருஷத்துக்கு ரெண்டு டிஎம்சி நீர் தருமபுரி மாவட்டத்துக்கு வந்ததுன்னா இந்த புளோரோசஸ் பிரச்சனை நீரில நச்சுத்தன்மை இருக்கிற புளோரோசிஸ் என்று நச்சுத்தன்மை இருக்கிற இதெல்லாம் கலைந்து விடும் இதற்காகத்தான் எத்தனையோ போராட்டங்கள் செய்கின்றோம் ஆனா இந்த ஒரு திட்டம் நிறைவேறினா தருமபுரி மாவட்டத்தில் உள்ள ஐம்பது விழுக்காடு பிரச்சனைகள் தீரும் ஆனா இது பாருங்க இதற்கு அரசாங்கம் மூன்று ஆண்டுகள் ஆகிறது திமுக ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகள்ல எந்த நடவடிக்கையும் கிடையாது எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் பல முறை சட்டமன்றத்தில் எத்தனையோ முறை பேசுனாங்க சட்டமன்றத்தில் எத்தனையோ கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தாங்க எத்தனையோ முறை அமைச்சர்கள் பார்த்தா என்னென்னமோ சொன்னாங்க ஆனா பார்க்கலாம் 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 ஆய்வில் இருக்கு ஆய்வில் இருக்குன்னா எவ்வளவு காலமா இது நடக்கும் அது இது இது அவசியமானது முக்கிய மிக முக்கியமான ஒரு திட்டமாக இதை மக்கள் பார்க்கின்றார்கள் இது முதலமைச்சர் சிறப்பு கவனம் எடுத்து இதை நடைமுறைப்படுத்தணும் இது வந்து நாங்கள் சொல்லுறது முதல் கட்டம் அடையாளமா நாங்கள் செய்கிறோம் அமைதியான முறையில் இருக்கோம் ஆனால் அடுத்தது இது செய்யலைன்னா அப்புறம் அடுத்தது வேற வேற விதமான போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் செய்ய வேண்டிய சூழல் வரும் அதில் அந்த அளவுக்கு எங்களை தள்ளாதீங்க அது நாங்கள் அமைச்சர்களுக்கும் அரசுக்கு நாங்கள் தெளிவுபடுத்துகிறோம்